Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். எரேமியா 15ஆம் அதிகாரத்தின் 21வது வசனம். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார். இன்றைக்கு யாரிடத்துல ஆண்டவர் பேசுறாருன்னு எனக்கு தெரியல, உங்களோட சூழ்நிலை எதுன்னு எனக்கு தெரியல. ஆனா கர்த்தர் இன்னைக்கு ஆணித்தரமாய் சொல்ல சொன்னாரு. என்ன சொல்ல சொன்னாருன்னா, உங்களையும் என்னையும் பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்க போறாராம். அது மட்டுமல்ல, பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்க போகிறாராம். யாரு உங்களை பயமுறுத்திட்டு இருக்காங்க எனக்கு தெரியல, யாரு உங்களை அமுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சில பேர் நினைப்பீங்களே, என்னை சிறப்பா யூஸ் பண்றாங்க ஆனா அக்னாலஜே பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை இப்படி பண்றாங்க ஆனா யாருமே என்னை யாரும் என்னை அக்னாலேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, யாரும் என்னை தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்ல, என்னுடைய நிலைமை இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சு புலம்பிட்டு இருந்தீங்களான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு கர்த்தர் வந்து முகமுகமாய் சொல்றாரு. எவ்வளவு அழகான வசனம் பாருங்களேன். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்றார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமா எந்த பொல்லாதவர்கள் இருந்தாலும் என்ன பலவந்தர்கள் இருந்தாலும் பயப்படாதீங்க, உங்களை ஆண்டவர் விடுவித்து தூக்கி நிறுத்துவார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை தப்புவிக்கிற தேவனா இருக்க போகிறார், நீங்களாக்குகிற தேவனா இருக்கிறார், உங்களை ஆண்டவர் பாதுகாக்கிற தேவனா இருக்க போகிறார், உங்களை உயர்த்துகிற தேவனா இருக்க போகிறார். பொல்லாதவர்களின் கைக்கு பயப்படாதீங்க, பலவந்தரின் கைக்கு பயப்படாதீங்க, யார் உங்களை நசுக்குறாங்களோ பயப்படாதீங்க. நாள் ஒன்று வரும், அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா இன்னைக்கு எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அநேக பொல்லாதவர்கள் ஆண்டவரே, ஆண்டவரே எங்களை நசுக்கி நசுக்கி ஆண்டவரே ரத்தத்தை புழியிறாங்களேன்னு சொல்லிட்டு அநேகர் என்னோடு இணைந்து ஒரு வயதானவரை பாக்குறேன், ஒரு மிடில் ஏஜ் பர்சனை பாக்குறேன் ஆண்டவரே, என்னோடு இணைந்து அழுது கொண்டிருக்காங்க. என்னோட உழைப்பு அப்படியே சக் பண்றாங்க, என் உழைப்பை அக்னாலஜே பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்களே ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு நீ பேசின வார்த்தைக்காய் நன்றி. அண்ணன், நீங்க இதைத்தானே எதிர்பார்த்தீங்க, இன்னைக்கு கர்த்தர் என்கிட்ட பேசி ஆகணும், ஏதாவது ஒரு வார்த்தையின் மூலமாக பேச மாட்டாரா நீங்க நினைச்சீங்களே. இன்றைக்கு உங்களை பார்த்துதான் அண்ணா சொல்றாரு, உங்களை பொல்லாதவர்களின் கைக்கும் பலவந்தர்களுடைய கைக்கும் கர்த்தர் உங்களை நீங்களாக்கி உங்களை விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்பா எத்தனை பேர் எங்களை நசுக்கிறாளோ எங்களுக்கு கொஞ்சம் தெரியும் ஆண்டவரே. நாள் ஒன்று வரும், என் கர்த்தர் எந்த பொல்லாதவர்களை எங்களை நசுக்கினார்களோ, எந்த பலவந்தர்களை அவர்களுடைய கைக்குள்ள எங்களை மடக்கி வைத்தார்களோ, நாள் ஒன்று வரும், என் கர்த்தர் விடுவித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக எங்களுடைய தலையை உயர்த்த போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி.
நீர் எங்க கூட இருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஏறெடுக்கிற பிரயாசங்களை என் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. மனுஷர்கள் அக்னாலேஜ் பண்ணனாலும் என் கர்த்தர் இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து அக்னாலேஜ் பண்றாரு. உங்களுடைய உழைப்பை அவர் பார்க்கிறார், உங்களுடைய உண்மைத்துவத்தை அவர் பார்க்கிறார், உங்களை நசுக்குகிறதையும் அவர் பார்க்கிறார். ஆனால் கர்த்தருடைய கரத்தை அவர் நீட்டும் போது ஒருவரும் அவருக்கு எதிராக நிற்க முடியாது. உங்களை கர்த்தர் தாங்கி ஏந்தி சுமந்து செல்லுகிறத நீங்க வரக்கூடிய நாட்களை பாப்பீங்க. கர்த்தாவே, நீர் பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. எந்த பொல்லாதவர்களை அடக்குகிறார்களோ அவர்களை தேடியும் காணாதிருப்பீர்கள். எந்த பொல்லாங்கன் உங்களுடைய கரத்தை அடக்கி வைக்கிறானோ அவனை தேடியும் காண மாட்டீர்கள் என்று கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறார். அப்பா, நீர் அப்படியே செய்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உங்க திட்டத்துக்கு நேரா எங்களை கொண்டு போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.